அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹாய் டு எவ்ரி ஒன். சகோதர சகோதரிகள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்குங்க நம்ம என்ன செய்ய போறோம்னா, நம்ம வீட்டு ஷெட் home இருந்துச்சு பாத்தீங்களா? நம்ம வீடியோ தொடர்ந்து பாக்குறவங்களுக்கு வந்து தெரியும், காஷ்மீர்ல நாங்க விளைவிக்கிற வெங்காயத்தை வந்து எட்டு மாசம் ஒன்பது மாசத்துக்கு வந்து ஸ்டோர் பண்ணி இந்த மாதிரி ஒரு மர வீட்டுல தான் வச்சிருப்போம் அப்படின்னு. இப்போ வந்து சீசன் வந்து முடிஞ்சிருச்சு. இந்த வெங்காயம்லாம் இப்போ நான் இங்க வச்சிருக்கிறது வந்து ஏழு மாசம் எட்டு மாசமா இங்கேயே தான் இருந்துச்சு. எல்லா வெங்காயத்தையும் பயன்படுத்தி முடிச்சாச்சுங்க. மிச்சம் இருக்கக்கூடிய இந்த வெங்காயம் இருக்கு பாத்தீங்களா, இது எல்லாத்தையும் இன்னைக்கு கிளீன் பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இன்னைக்கு நம்ம ஷெட் ஹோம்க்கு வந்து வந்தது. ஏன் வந்து இன்னைக்கு நம்ம கிளீன் பண்ணி இதை வந்து என்ன செய்ய போறோம் அப்படின்னா, கிளீன் பண்ணி இந்த வெங்காய தாள்களையும் சரி, இந்த டேமேஜ் ஆன அதாவது அழுகுன நிலையில உள்ள இந்த வெங்காயம் எல்லாத்தையும் வந்து நான் வேஸ்டா வந்து டஸ்ட்பின்ல வந்து தூக்கி போட போறது கிடையாது. ஏன்னா இங்க உள்ளவங்க வந்து விவசாயம் பண்ணையில இவங்க வளர்க்குறாங்கல்ல, ஏன்னா காஷ்மீர்ல உள்ளவங்க இந்த வெங்காயத்தை கூட வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. என்ன செஞ்சிருவாங்க அப்படின்னா, அப்படியேங்க இந்த நம்ம யூஸ் பண்ற அளவுக்கு எட்டு மாசம் பூராமே வெங்காயம் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷா யூஸ் பண்ணி முடிச்சாச்சு. ஏழு மாசம் வரைக்கும் இந்த வெங்காயம் இருந்ததும் வந்து இந்த மர வீட்டுல தான். இங்க இருக்க குளிர் அந்த வெப்பநிலையினால வெங்காயம் வந்து அழுகி போகாது, அப்படியே நல்லா இருக்கும். ஆனா பிப்ரவரியில வந்து சூரியன் கொஞ்சம் கொஞ்சமா வர ஆரம்பிச்சிரு. இன்னைக்கு பாத்தீங்களா சூரியன் பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எவ்வளவு வந்து இதா வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு. இன்னைக்கு வந்து இருபத்தி ரெண்டு டிகிரியோ இல்ல பதினெட்டு டிகிரியோ இருக்குங்க. சோ அப்படிப்பட்ட சூரியன் வந்து வர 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 இந்த வெங்காயம் எல்லாமே அழுக ஆரம்பிச்சிடும். சோ அப்படிப்பட்ட நிலையில நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா, இந்த வெங்காயத்தை எல்லாத்தையும் கொண்டு போய் நம்ம வீட்டு தோட்டம் இருக்கு பாத்தீங்களா, நான் அதையுமே உங்களுக்கு காமிக்கிறேன் நாங்க என்ன பண்றோம் அப்படின்னு. அந்த தோட்டத்துல கொண்டு போய் அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருவோம். ஏன்னா மண்ணுக்குள்ள தானே அது போக போகுது, அதுவுமே வந்து நமக்கு அருமையான வந்து உரமா வந்து பயன்படும். அப்படிங்கிறதுனால அதையும் வந்து வேஸ்ட் பண்றது கிடையாது. இங்க பாருங்க, பாதி வெங்காயத்துல இருந்தெல்லாம் செடியெல்லாம் வளர ஆரம்பிச்சிருச்சு. பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியும், இது வந்து வெங்காயத்தாள் மாதிரி இருக்கு பாருங்க. அதனால இதையும் வேஸ்ட் பண்றது கிடையாது. இந்த வெங்காயத்துல கொஞ்சம் வெங்காயம் இருக்கு, நான் நேற்று தேடினா அப்ப கிடைக்கல. இதை மட்டும் நம்ம தனியா எடுத்து வச்சிருவோம் சமையலுக்காக. ஏன்னா எல்லாமே கஷ்டப்பட்டு விளைவிக்கிறது அப்படிங்கிறதுனால நான் எதையுமே வந்து வேஸ்ட் பண்ண மாட்டேன். இதுலயும் கொஞ்சம் வெங்காயம் இருக்கும், அதையும் வந்து சமையலுக்கு வந்து யூஸ் பண்ணிடுறது. சரி, இதை மட்டும் ஒரு ஓரமா தனியாக எடுத்து வச்சுட்டு மிச்சமான இந்த வெங்காயம் எல்லாத்தையும் நம்ம கிளீன் பண்ணி அங்க ஒரு சாக்கு பை வச்சிருக்கேன், அதுல கட்டி கொண்டு போய் நம்ம தோட்டத்துல வந்து போட்டு அதை வந்து அப்படியே வந்து மக்க விட்டுறலாம். அது அப்படியே மக்கி மண்ணுக்குள்ள போய் அதுவும் வந்து உரமாயிரும். சரி, அதுக்காக தான் இன்னைக்கு நம்ம வந்தது. ஓகேங்க, இப்போ நம்ம சர சரன்னு இதை ஷெட் home வந்து கிளீன் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா வீட்லயும் சரியான வேலை இருக்கு, இனிமேதான் போய் வேலையெல்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். காலையில இப்போ மணி வந்து ஒன்பது மணி இருக்கும். ஒன்பது மணிக்கே வெயில பாருங்க எப்படி அடிக்குது அப்படின்னு. நம்ம ஃபர்ஸ்ட் கிளீன் பண்ணிட்டு நான் ஓகே நான் எதுக்காக இன்னைக்கு வந்து கிளீன் பண்றேன், ஷெட் ஹோம்ல எனக்கு அடுத்தது வந்து என்ன வேலை இருக்கு அப்படிங்கிறது எல்லாத்தையும் பத்தி உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஹா சிஸ்டர், நம்ம ஃபர்ஸ்ட் முழுசு முழுசா இருக்கிற வெங்காயம் எல்லாத்தையும் பாருங்க, சாக்கு பை எல்லாம் ரெடியாவே கொண்டு வந்தாச்சு. இது என்னோட ஃபேவரட் சாக்கு பை. இதை வந்து நான் எப்படியும் ஒரு மூணு வருஷமா வச்சு யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஏன் அப்படின்னா இந்த வெங்காயம் மிச்சம் மீதி இருக்க கழிவுகளை வந்து நான் கொண்டு போய் கொட்டுறதுக்கு. சரி, நம்ம இதுல வந்து இந்த மாதிரி எடுக்கையில வெள்ளைப்பூடு கிடக்கு பாத்தீங்களா, அதை தனியா எடுத்து வச்சிருவோம். வெள்ளைப்பூடு வந்து நமக்கு யூஸ் ஆகும். வெள்ளைப்பூடு வந்து சீக்கிரமா அழுகாது. இதுவும் அதே சீசன்ல பறிச்சதுதான், ஆகஸ்ட் மாசம். இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு, நான் அதையும் காட்டுறேன் கடைசியா உங்களுக்கு.
சரிங்க பாருங்க, ஒரு மூட அளவுள்ள போன வருஷத்து வெங்காயம். இதை ஃபர்ஸ்ட் நம்ம வீட்டு தோட்டத்துல வந்து நான் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறேன். அதுக்கப்புறமா நீங்க பாருங்க நான் என்ன செய்யறேன்னு. ஓகேங்க, நான் சொன்னேன்ல, சொன்ன மாதிரியே இந்த வெங்காயம் எல்லாமே போன வருஷம் விளைவிச்சது தான். இதுதான் நம்மளுடைய இடம். இந்த இடத்துல நான் இப்போ போட்டு வச்சிருக்கிறது சின்ன சின்ன மட்டருங்க, பட்டாணி செடிகள் தான் வளர்ந்துட்டு இருக்கு. அதுல வந்து அப்படியே நம்ம போட்டு விட்டுட்டோம் அப்படின்னா அதுக்கும் உரமா போயிரும்ல. ஓகேங்க, ஃபைனலாக நம்ம வந்த வேலையை க்ளீனாக வந்து முடிச்சாச்சு. பார்த்தீங்களா, இதுதாங்க நாங்கள் எப்போவுமே வந்து வெங்காயம் சேகரித்து வைக்கிறதுக்கான மர வீடு. ஏன் அந்த இடத்துல மட்டும் லேசாக அந்த ஈரப்பதம் மட்டும் அப்படியே படிஞ்சிருச்சு. ஏன்னா வெயில் வர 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 அந்த வெங்காயத்துல அந்த ஈரப்பதம் ஒட்டும்ல, அதுதான் இதுக்கு ரீசன். இதை நம்ம ஏற்கனவே விண்டோலாம் ஓப்பன் பண்ணி தான் இருக்குது அப்படிங்கிறதுனால அந்த காற்று வர வர இந்த ஈரப்பதம் வந்து காணாமல் போயிடும். அங்கே தெரியுது பார்த்தீங்களா, அந்த சைடு தான் நம்ம வெங்காயம் எல்லாத்தையும் அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டது. அது அப்படியே வந்து காற்று அடிக்க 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 எல்லா இடங்கள்லையும் தன்னாலே வந்து ஸ்ப்ரெட் ஆயிரும். ஏன்னா உள்ளுக்குள்ளே வந்து போக முடியாது. பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன பட்டாணி செடியெல்லாம் முளைச்சி நிற்கிறாங்க. அதனால ரொம்ப டீப்பாக வந்து போக முடியல. இப்படி தான் எப்போவுமே போட்டு விடுவோம், அதுவாக வந்து ஸ்ப்ரெட் ஆயிரும். சரி வாங்க உள்ளே வந்து போயிடலாம். பாருங்கள், இது வந்து மிச்சம் மீதி இருந்த ரெஸ்கியூ பண்ண கார்லிக். நம்ம டூல்ஸ் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு உள்ளே போயிடலாம்.
ஓகேங்க, ஃபைனலாக நம்ம எல்லா ஒர்க்கும் முடிச்சுட்டு வீட்டுக்குள்ளே வந்து வந்தாச்சு. இனி வந்து நான் அடுத்த வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியதான். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் கூட பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். Thank you so much and take care.